இது எங்கன்னா அந்தியூர் குதிரை சந்தை தாங்க.
பாருங்க, டான்ஸ் ஆடுதுங்க. குதிரைக்கு எல்லாத்துக்கும் ப்ரைஸ் தராங்க. ஓகேண்ணா, First prize.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் நம்ம தான்.
நீங்கள் இப்போ எத்தனை குதிரைண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
நான் நம்மளுக்கு இருக்க 5 தான் வந்து 8 கூட வித்தாச்சு.
5 குதிரை. ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓ ஓகே ஓகேண்ணா.
அந்த மாதிரி இதுக்கே பேசிட்டு இருக்கு. எல்லாருமே வாங்குறது. டான்ஸ் பார்க்கணுங்க.
ஓகேண்ணா.
அதனால நான் வந்து நான் காட்டு செஞ்சு நாட்டுக்கு வாங்குவோம்.
இப்போ நீங்கள் என்னென்ன ரகண்ணா கொண்டு வந்திருக்கீங்க? ஓகே ஓகேண்ணா. இப்போ என்ன ரேஞ்சிலேருந்துண்ணா இருக்கும்?
நான் பட்ஜெட்டு 1.5 லேக் இருக்கும்.
1.5 லேக்லேருந்து.
குட்டி பார்த்தீங்கன்னா 1 150 முன்ன பின்ன இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா, இப்போ குதிரையே வளர்த்தாதவங்க வளர்த்தோம்னு நினைச்சாங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி எத்தனை செலவாகும்?
அப்படி நாட்டுக்கு பெஸ்ட்டுங்க.
நாட்டுக்கு?
சின்னதாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அது அது வேணா அது வாங்கிக்கலாம் பெஸ்ட்டு.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் வருங்க.
இப்போ இது எது மாதிரி யூஸ்ண்ணா நம்ம வாங்கலாம்?
ரைடிங் பண்ணி டான்ஸ் ஆடும்.
ஓகேண்ணா.
அதனால இப்போ டான்ஸ் அதனால வந்து
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகே, இப்போ டான்ஸ் இது பண்ணுவீங்களாண்ணா? ஓகே ஓகேண்ணா. ஓ ஓகேண்ணா. ஓகேண்ணா.
மக்களே, இப்போ இந்த குதிரை டான்ஸ் ஆட போகுதுங்க.
உங்கள் நம்பர்
இப்போ டான்ஸ் ஆட விட போறாங்க.
98 49 897.
9842549897. உங்கள் நேம்னா?
லலித்.
லலித்.
லலித் அண்ணன் எல்லாருக்கும் இந்த ஃபீல்டு
ஓகே ஓகே
இது டான்ஸ் ஆட போகுதுங்க. இப்போ டான்ஸ் ஆட வைக்க போறாங்க. கூப்பிட்டு வந்து வெளியே விட்டு
ஓகே. Thanks. Ah okay.
வெளியே கொண்டு வராங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த குதிரை டான்ஸ் ஆட போகுதுங்க. மக்களே, இப்போ பாருங்க, இந்த குதிரை டான்ஸ் ஆட போகுது. பாருங்க, டான்ஸ் ஆடுதுங்க. இதெல்லாம் 1.5 லேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களாம் குதிரையெல்லாம். நல்லா சரி இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே இதில் கூப்பிட்டு வந்துக்கிறாங்க. இப்போ டான்ஸ் ஆடுங்க. பாருங்க, பயங்கரமாக அது டான்ஸ் ஆடுது.
அப்படின்னா அப்படியே மேலே தாவுதுங்க. இதெல்லாம் இந்த ரேஸில் வந்த கப்புங்க ஃபுல்லாக. பாருங்க கப்பை பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. இந்த குதிரை போட்டியில் ஜெயிச்சு வாங்கின கப்பு. என்ன துருசு போட்டிங்களா?
என்னென்ன குதிரைங்க ஐயா கொண்டு வந்திருக்கீங்க?
இங்கே மார்வாருங்க, கத்தியவாறு, மார்வார், கத்தியவார், நாட்டுக்குறை எல்லாமே இருக்குது.
சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் சும்மா இது காட்டுக்கு மட்டும் கொண்டு வந்திருக்கீங்களா ஐயா, இல்லை விற்கிறதுக்கு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
இல்லை சேல்ஸ் வந்துருங்க, யாரும் கொடுத்துருவோம். சேல்ஸ் ரெண்டு கொடுத்துட்டோம்.
சரிங்க ஐயா.
எத்தனை பிடிச்சிட்டு வந்தீங்கண்ணா நீங்கள் வரும்போது அங்கேருந்து?
6 ரூபா கொண்டாந்துங்க, 2 கொடுத்துட்டோங்க.
சரி சரிங்கண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
நாட்டுக்குறை கொடுத்தோம்.
அண்ணா எப்படிண்ணா வருஷம் வருஷம் நோம்பிக்கு வந்துடுவீங்களாண்ணா?
கண்டிப்பாக வருஷம் சார்.
ஓகேண்ணா. எந்த ஊருங்கண்ணா? எந்த ஊர்?
நான் சென்னிமலை தோப்புளையம்.
இப்போ நீங்கள் வருஷத்தில் எப்போ வேணாலும் கேட்டாலும் உங்ககிட்ட வாங்கிக்கலாங்களா
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
ஏன் வாங்கி வாங்கி குதிரை வேணால் வாங்கி, கத்தியவார், மார்வார் எல்லா குதிரை இருக்குது, நாட்டுக்குறை இருக்குது.
குதிரை? ஓகேங்க
குட்டி வாங்கலாம் எல்லா கோயிலும்.
ஓகேங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களா ஐயா?
75581
7
75581
755 812 755 81 52 916.
75555 81 52 916.
ஓகேங்க ஐயா. உங்கள் பேருங்க ஐயா?
நந்தகுமார், சென்னிமலை தோப்பாளையம்.
நந்தகுமார். ஓகேங்க ஐயா. ஐயா இப்போ பண்ணையார்.
பண்ணையார். பண்ணையார்
TNR farm.
ஓகேங்க ஐயா. என்னங்க?
பண்ணையார் டீனா.
TNR farm.
டீனர் ஃபார்ம். ஓகேங்க ஐயா.
TNR farm.
TNR farm. Okay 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 ஓகேங்க ஐயா. ஐயா இப்போ இந்த குதிரையெல்லாம் எதுக்குங்க ஐயா இப்போ கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க? இப்போ ஃபர்ஸ்ட்லாம் இதுக்கு
ரைடிங் வியாபாரத்தில் வாங்கலாம்.
ஐயா. ஓகே ஓகேங்க ஐயா.
ரைடிங் ஓட்டுறது, சீட்டு ஓட்ட வியாபாரம் பண்ணலாம்.
ஆ
ரெண்டு மூணு ரைடிங்கு, உடற்பயிற்சி.
ஓகேங்க ஐயா.
உடற்பயிற்சி குதிரை வந்து உடற்பயிற்சி, நல்லா உடற்பயிற்சி.
ஓகேங்க ஐயா. இப்போ நான் எங்கிட்ட குதிரை இல்லைங்க ஐயா. இப்போ நான் வாங்கினா எவ்வளோங்க ஐயா செலவு பண்ணுற மாதிரி இருக்கு? இப்போ அதிகபட்சம் ஒரு
குதிரை வாங்கினா எப்படியும் நல்ல குதிரை வாங்கினா 2 லட்ச ரூபா வரும்.
2 லட்சம் ரூபா வரும். அது பராமரிப்புன்னு எவ்வளோங்க ஐயா வரும்?
அது ஒன்றும் பிரச்சனை, மாதம் 5 ரூபா வரும்.
மாதம் 5 ரூபா வரும். ஓகேங்க ஐயா.
தோட்டம் வந்து வச்சுருவாங்க, தோட்டம் வந்து நல்லா வச்சுருவாங்க.
ஓகே ஓகேங்க. இப்போ தீனெல்லாம் ஐயா நம்ம மாட்டுக்கு போடுற மாதிரி.
சோனா எந்த மாதிரிண்ணா? சோனா எந்த மாதிரி சோனா? டான்ஸ் இது ஆடுற மாதிரிங்களா?
டான்ஸ் ஆடுற மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. ஸோ அதனோட ப்ரொஃபைலு
அண்ணா இல்லை, இது எதனால கிஃப்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கு அண்ணா?
ப்ரொஃபைல்
ஆர் ஷோங்களா? Okay okay okay.
ஹார்ஸ்க்கான
ஓ
நடக்கிறது 3 குதிரை வாங்கினா அதுல வந்து ஸ்டைல், ஹைட்டு பார்த்து
அதான் ear profile, neck profile.
Okay okay ஓ
price கொடுக்கும். நைட்டு
ஓகேண்ணா.
ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து ப்ரைஸ்.
நேற்று வந்து ஷோ முடிஞ்சு இன்னைக்கு வந்து price.
Okay okay okay.
நேத்து வந்துங்க ஷோ முடிஞ்சிருக்குங்க.
அண்ணா நீங்களா எந்த ஊர்ண்ணா?
இன்னைக்கு வந்து பிரைஸ் கொடுக்குறாங்க.
உடுமலைப்பேட்டைங்களா நீங்க? ஓகேண்ணா. எத்தனை கால இது நான் பிடிச்சிட்டு வந்தீங்க?
15 பேர்.
ஓகேண்ணா. சேல்ஸுக்கு கொடுத்து கொண்டு வந்தீங்களாண்ணா? எத்தனை சேல்ஸ் ஆயிருக்கு? ஓகேண்ணா. அங்கே வந்தாலும் நேர் ஃபார்முக்கு வந்தாலும் வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. அண்ணா அப்படியே உங்கள் மொபைல் நம்பர் சொல்லிடுறீங்களாண்ணா?
9843981400.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அண்ணாங்க தினேஷ்.
அண்ணா உங்கள் நேம்ண்ணா? தினேஷ்ங்களா?
ஆதிவாசின்னு சொல்லிட்டு வழி என்ன நம்ம அவர் தான் ஓனர் தெரியுது.
ஓகேண்ணா.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் நம்ம தான்.
ஓகேண்ணா. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஓகேண்ணா. வருஷம் வருஷம் கொண்டு வரீங்களாண்ணா? ஓகேண்ணா. சரிண்ணா.
வடக்கன்
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வியாபாரி.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. குதிரைக்கு எல்லாத்துக்கும் ப்ரைஸ் தராங்க. இங்கே பாருங்க ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி குதிரைங்க அதுக்கு தனியாக ஒரு கேட்டகரி வச்சிருப்பாங்க.
ஓகேண்ணா.
அதுல ஒரு ஷோ நடக்கும்போது அதுல நாங்கள் third place.
Okay ஓகேண்ணா.
எந்த ஊருங்கண்ணா? எந்த ஊர்லேருந்து? திருப்பூருங்களா? Okay okay.
ஓகேண்ணா. கொண்டாடுவீங்களாண்ணா?
என்ன
எப்படி வருஷம் வருஷம் கொண்டாடுவீங்களா? குதிரை விற்கிறீங்களா இல்லை நீங்க வளர்த்துறது மட்டும் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு, வளர்த்துற மாதிரி இருக்கு, விற்கும் சார்.
என்னென்ன கால என்னென்ன குதிரை விற்கிறீங்க?
கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு எந்த மாதிரி குதிரை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓகே, உங்க மொபைல் நம்பர் சொல்லிடுறீங்களாண்ணா?
636 9159 323.
9159 886. போட்டு.